கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு உன்னதமான வார்த்தை நம்பிக்கை. இந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகுந்த சந்தோஷத்தை கொண்டுட்டு வரும். ஆகையால் நம்பிக்கையில் தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையே நம்பிக்கை தான். என் தேவன் என் கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை, தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற நம்பிக்கை, என் தேவன் என்னை வெட்கப்பட விடவே மாட்டார் என்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் பொழுது, நம்பிக்கையில் நம்ம வளர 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 நம்மளையும் அறியாமல் ஒரு தெய்வீக சந்தோஷம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையையும் அது காத்துக்கொள்ளும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா துக்கத்தோடு இருக்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்த்தா பல நேரங்களில் துக்கத்தோடு தான் இருக்கிறோம். ஏன் நம்ம அப்படி இருக்கணும்? ஏனென்றால் நம்மளை சுற்றிலும் பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் எப்பொழுது மாறும்? எப்போ என் நம்பிக்கை என் தேவன் மேலே இருக்கும் பொழுது என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறும் என்கிற ஒரு தெய்வீக சந்தோஷம். நம்பிக்கை வரும் பொழுது சந்தோஷம் வரும், மாற்றமே இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா தெரியுமா? நம்பிக்கை. நான் என்ன நம்புகிறதை காட்டிலும் என் தேவாதி தேவனை நம்புகிறது மேலானது. இந்த வேதாகமத்தினுடைய நடு மைய வசனம் சங்கீதம் 118:8, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ மனுஷனை நம்புகிறத நம்ம விட்டு விட வேண்டும். 222 ஏசாயா 2:22, நாசில் சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதற்கு எம்மாத்திரம்.
நாசில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டு விடுங்கள். இன்னைக்கு உங்களுடைய நம்பிக்கை தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும். வேதாகமத்திலே நம்பிக்கையோடு இருந்த ஒரு 3 மனிதர்கள், அதற்கு பிறகு ஒரு பெரிய சந்தோஷத்தை பெற்ற தெய்வ மனிதர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருது. நெபுகாத்நேச்சர் மன்னன் அக்கினியில தூக்கி போட்டுருவேன்னு சொல்லி சவால் விடுகிறான். அதற்கு எதிர் சவாலாக சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொல்கிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். விடுவிக்காமல் போனாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை வணங்குவதில்லை வைராக்கியத்தோடு. ஆனால் என்ன நடக்குது? தீயில போடும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் அவர்களுக்கு நடுவிலே உலாவுகிறார். நெபுகாத்நேச்சர் சொல்கிறான், 3 பேரா போட்டோம், 4 பேரா உலாவுறாங்க. நெபுகாத்நேச்சர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தானியேல் 3:28 கர்த்தரையே நம்பி தங்களை ஒப்பு கொடுத்தபடினால் தூதரை அனுப்பி விடுவித்தான். ஒரு மிகுந்த சந்தோஷம் உண்டானது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை நம்பியிருக்கிறவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.